நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
Dealer price கிடையாது, offer பிரைஸ், அதுவும் கஸ்டமர் பிரைஸ், இந்த மாதிரி நிறைய ப்ரைஸை சேர்த்து அள்ளி போட்டு அப்படியே ஒரு பிசைஞ்சு எடுத்து இன்னைக்கு ஒரு ப்ரைஸாக இருக்க போது வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
ஸ்கார்பியோ 1,45,000 ரூபாய்க்கு எந்த மார்க்கெட்லனாலும் போய் விசாரிச்சுட்டு வாங்க. மட்டுமே வந்து ஓட்டி பழகுறவங்களுக்கு உண்டான காருன்னே சொல்லலாம். மாடல் லேட்டஸ்ட்டாகவும் வேணும், பட்ஜெட்டும் கம்மியாக நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கார் உங்களுக்கான பெஸ்ட் காராக இருக்கும். 13 மாடல் 4,55,000 ரூபா மார்க்கெட்டில் நீங்கள் எங்கேனாலும் விசாரிச்சுட்டே வாங்க. 12 மாடல் 11 மாடல் கூட கிடைக்காது இந்த ப்ரைஸில்.
Honda Amaze.
Amaze 25 kilometre mileage தரக்கூடிய ஒரு டீசல் செடான் கார்னே சொல்லலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம ஜெரமியா கார்ஸா வந்து வந்திருக்கோம். ஜான் ப்ரோ பார்த்துருந்தாலும் தெரிஞ்சிருக்கோம். இன்னைக்கு ஒரே இடத்துல ஒட்டு மொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு 24 25 வண்டி பக்கம் வந்து இந்த இடத்துல மொத்தமாக வந்து நிப்பாட்டிருக்கோம். இந்த லைனை ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய யார்டில் கொண்டாந்து இன்னைக்கு நிப்பாட்டிருக்கோம். இதை பற்றி தான் வந்து ஃபுல்லாக வந்து அப்டேட் டீடைல்ஸில் வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சு போகிறோம். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. லொக்கேஷன் சொல்லிருங்க ப்ரோ.
நம்ம ஜானேரா மில்லுக்கு எதிர்த்தாப்புல ராஜபாளையம் டு ஸ்ரீவில்லிபுத்தூர் மெயின் ரோட்லேயே ஜானேரா மில்லுக்கு எதிர்த்தாப்புல உங்களுக்கு ரோட்டு மேலேயே நம்ம ஆஃபீஸ் இருக்கும். நீங்கள் வெளியே இருந்து பார்த்தாலே தெரியும், எல்லா காருமே 10-15 கார் வெளியே மெயின் ரோட்லேயே நிற்கும். அந்த அளவுக்கு எல்லாருக்கும். அதே மாதிரி நம்ம லொக்கேஷனை வந்து கூகுள் மேப்ஸ்லேயுமே நம்ம ஆட் பண்ணி வச்சுருக்கோம்.
ஸோ இன்னைக்கு என்ன மாதிரி வண்டிகள்லாம் இருக்குன்னு சொல்லி தான் நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்து தெரிஞ்சு போறீங்க. முக்கியமாக வெயில் அந்த மாதிரி இருக்கு. எப்படியும் எனக்கு தெரிஞ்சு 100 110 டிகிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி காட்டு வெயில், காட்டுத்தனமான அப்டேட்டாக தான் இருக்கும். அதே மாதிரி சும்மா அனல் பறக்கிற மாதிரி ரேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
கம்மியான பட்ஜெட் தான் சொல்ல போகிறோம். என்ன மாதிரி பட்ஜெட்ல இருந்து சொல்ல போகிறோம் ப்ரோ?
எப்போவுமே நம்மகிட்ட லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வர எல்லா காருமே இருக்கும். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே நமக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு எப்போவுமே நம்மகிட்ட ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் தான். ஆல்ரெடி அண்ணன் சொன்ன மாதிரி dealer ப்ரைஸ்க்கும் அதை விட நம்ம கம்மியான ஒரு ப்ரைஸில் தான் எப்போவுமே நம்ம சப்ஸ்கிரைபர் பண்ணி கொடுக்க போகிறோம்.
ஒரு 2-3 ப்ரைஸ் எப்பவும் போல சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மற்றவங்களுக்கு உள்ள ப்ரைஸ் கிடையாது, dealer price கிடையாது, offer பிரைஸ், அதுவும் கஸ்டமர் பிரைஸ், இந்த மாதிரி நிறைய ப்ரைஸை சேர்த்து அள்ளி போட்டு அப்படியே ஒரு பிசைஞ்சு எடுத்து இன்னைக்கு ஒரு ப்ரைஸாக இருக்க போது வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்குற வண்டி லைனப்ல Maruti Suzuki Alto.
Alto most demanded vehicle. நிறைய ஃபேமிலி கஸ்டமர் நம்மகிட்ட விரும்பி கேட்குற ஒரு கார். 2012 மாடல் மாருதி ஆல்டோ, ரெண்டே ஓனர் கண்டிஷனில் ஒரு LXI variant, AC power steering வந்துடும். ஏசி கூலிங் எல்லாமே பக்காவாக இருக்கும். வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்க, சில்வர் கலரில் ஒரு சூப்பரான லுக்கில் இருக்கும்.
வண்டியோட model 12.
2012 second owner.
Okay, Second owner.
ஏசி சில்னஸ் எல்லாமே தரமாக.
பிரைஸ் நம்ம சொல்ற மாதிரி தான், மற்றவங்களுக்கு சொல்ற மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்கா இருக்கணும்.
கண்டிப்பாக
அதே மாதிரி டீலர்ஸ் ரேட்டை விட கம்மியா இருக்கணும்.
கண்டிப்பாக.
அதே மாதிரி ஜெரமியா கார்ஸ்ல ஒரு பெஸ்ட் ரேட்டா இருக்கணும்.
ஒரு 2010 மாடல் 9 மாடல் கொடுத்தா என்ன ரேட்டு கொடுப்போமோ அதே ப்ரைஸ் வெறும் 1,68,000 ரூபாய்க்கு உங்களுக்கு 2012 மாடல் ஆல்டோ கொடுக்க போகிறோம்.
அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல, அதுலேயே நெகோசியபிள் கண்டிப்பா இருக்கு.
அதுவும் சின்ன நெகோசியபிள் கம்பல்சரி இருக்கும்.
அடுத்த வண்டி பார்க்கலாம்.
அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஃபோர்டு ஐகான். லோ பட்ஜெட்டில் எனக்கு டீசல் கார் வேணும், செடானில் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்காக 4 அலாய் வீல்ஸோட இருக்குது. வண்டி ஸ்பாய்லர் எல்லாமே போட்டு ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்கில் இருக்குது. 2009 model diesel variant third owner கண்டிஷனில்.
அதுவும் சென்னை நம்பர் கிடையாது முக்கியமா.
ஆமாம், ஒரு தரமான ஒரு வண்டி. TN 64 Madurai நம்பர்லேயே எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க.
இன்டீரியர்லாம் பாருங்க,
சீட் கவர் புளித்தோலை கிழிச்சு போட்டு தச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
Pure leather seat covers.
Okay, இந்த வண்டிக்கு நம்ம ரேட்டு ஜெரமியா கார்ஸோட offer ரேட் இன்னைக்கு அனல் பறக்க மாதிரி ரேட்டா இருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. லோ பட்ஜெட்ல எதிர்பார்க்குறவங்களுக்காக வெறும் 95,000 ரூபாய்க்கு TDCi engine உள்ள ஒரு ஃபோர்டு ஐகான் எடுத்துட்டு வந்திருக்கோம். அதாவது ஃபியஸ்டா இப்போ வர லேட்டஸ்ட்ல வர்ற TDCi engine இருக்கிற ஒரு ஃபோர்டு ஐகான் வெறும் 95,000 ரூபாய்க்கு 2009 மாடல், அதுவும் டீசல் வேரியன்ட்.
வீடியோ பார்த்துட்டு இருங்க. எல்லாமே இன்னும் அப்டேட் எல்லாமே கம்மி கம்மியாக தான் சொல்லுவாங்க. அடுத்தடுத்த வண்டியில இன்னும் கம்மி ரேட்டை எதிர்பார்க்கலாம் கண்டிப்பா.
கண்டிப்பா.
அடுத்த வண்டி
அடுத்ததா Skoda Laura sunroof type automatic 2008 7 model, record 29 வரை கரண்டா இருக்கு. ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல எடுத்துட்டு வந்திருக்கோம். ஆட்டோமேட்டிக் வேரியன்ட், சன்ரூஃப் எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்கு. அலாய் வீல்ஸ், ABS, 8 air bag எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். பாடி அவுட்லைன், இன்ஜின் எல்லாமே தரமா இருக்கும்.
ஆட்டோமேட்டிக் வண்டி.
ஆமா, நீங்க எடுத்து அப்படியே ஓட்டிட்டு போய்க்கலாம். லோ பட்ஜெட்ல ஒரு தரமான அப்டேட் இது உங்களுக்கு.
மார்க்கெட் பிரைஸ் என்ன போயிட்டு இருக்கு, ஜெரமியா கார்ஸ் பிரைஸ் என்ன இருக்கு, இன்னைக்கு இந்த உச்சி வெயில் அனல் பறக்க அப்டேட் பிரைஸ் என்ன?
ஸ்கோடா லாராலாம் நீங்க 2 லட்ச ரூபாய்க்கு கீழே எங்கேயுமே நீங்க எதிர்பார்க்க முடியாது. ஆனா நம்ம ஜெரேமியா கார்ஸ் ரெகுலரா 2 லட்ச ரூபாய்க்கு கீழே கொடுப்போம். அதுவும் இன்னைக்கான அப்டேட்ல வெறும் 1,68,000 ரூபாய்க்கு இந்த காரை கொடுக்க போறோம். 1,68,000 ரூபாய்க்கு நீங்க சன்ரூஃப் காரில் போகலாம். அதுவும் ஒரு ஆட்டோமேட்டிக் டாப் எண்டு வேரியன்ட்ல நீங்க கண்டிப்பா போகலாம். டீசல் வேரியன்ட் முக்கியமா.
அடுத்த வண்டி ஃபோர்ட் ஐகான், சாரி ஃபோர்ட் ஃபிகோ.
அடுத்தது ஃபோர்டு பிகோ 2014க்கு 15 மாடல், தேர்ட் ஓனர்ல வண்டி. ஒரு ZXi variant, extra alloy wheels போட்டிருக்காங்க.
பாத்தீங்களா, வெயில எல்லாமே கொளருது எனக்கு. ஃபோர்ட் ஐகான் ஆச்சு அந்த மாதிரி வெயில்.
இது வந்து பாடி லைனு, இன்ஜின் எல்லாமே தரமாக இருக்கும். AC, power steering, power window, central lock மட்டும் வர்ற டைப்பு. எக்ஸ்ட்ரா அலாய் வீல்ஸ் எல்லாமே நம்ம போட்டிருக்காங்க ஆல்ரெடி நம்ம கஸ்டமரு. வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்க.
மற்ற இன்னைக்கு இல்லாம இன்னைக்கு உள்ள பெஸ்ட் ப்ரைஸா சொல்லணும்.
அதான் ஆல்ரெடி இந்த கார் உங்களுக்கு வீடியோவில் போட்டிருப்போம். 2.25 லட்ச ரூபா வரையும் கோட் பண்ணியிருந்தோம். ஆனால் இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபருக்காக வெறும் 1,82,000 ரூபாய்க்கு இந்த கார் கொடுக்க போகிறோம். 2.25 லட்ச ரூபாயிலேருந்து எவ்வளோ நெகோசியபிள் பண்ணியிருக்கேன்றதை பாருங்க. இன்னும் இதுல இருந்தும் கண்டிப்பாக ஒரு சின்ன நெகோசியபிள் வாங்கி கொடுக்கலாம். 2015 மாடல் வெறும் 1,82,000 ரூபா மட்டுமே கண்டிப்பாக இருக்கும்.
அதுல நெகோசியபிள் கண்டிப்பா இருக்கு. இண்டிகோ
இண்டிகோ 2016 மாடல் இண்டிகோ கொஞ்சம் டிமாண்டாக போயிட்டு இருக்கு.
இன்ஜின்
வண்டிகள் கிடைக்கல. நிறைய கஸ்டமர் லோ பட்ஜெட் நிறைய என்கொயரி பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்காகவே 2016 தேர்ட் ஓனர் கண்டிஷனில் பாடி லைன்லாம் பாருங்கள், ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். நீங்கள் எடுத்து எந்த டிங்கரிங் பெயிண்டிங் எதுவுமே பண்ண வேண்டியதில்லை, தரமாக இருக்கும். கஸ்டமர் நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காரு. இந்த காருமே நீங்கள் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, 2 லட்சம் 1,95,000 ரூபா வரைக்கும் போட்டிருந்தோம். ஆனால் இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபருக்காக ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கொடுக்கணுன்றதுனால வெறும் 1,68,000 ரூபாய்க்கு இந்த கார் நம்ம கொடுக்க போகிறோம். 1,68,000 ரூபாய்க்கு இண்டிகோ 2016 மாடல். மாடல் லேட்டஸ்ட்டாகவும் வேணும், பட்ஜெட்டும் கம்மியாக நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கார் உங்களுக்கான பெஸ்ட் காராக இருக்கும்.
அடுத்து எப்போ எப்போ எப்போன்னு தேடிக்கிட்டு இருக்க வண்டி தான் ஸ்விஃப்ட்டு.
ஸ்விஃப்ட்டு 2008 மாடல் ஸ்விஃப்ட், ரெட் கலரை சும்மா கண்ணு மின்ற அளவுக்கு பாடி அவுட்லைனு, இன்ஜின், ஏசி எல்லாமே தரமாக இருக்கும். 2028 வரை எஃப்சி கரண்டாக இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டாக இருக்குது. வண்டி ரெட்டு வித் பிளாக் கலரில் நல்ல ஒரு ஃபேமிலி லுக்குன்னு சொல்லலாம், ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்குன்னு சொல்லலாம். ரொம்ப கசகசன்னு இல்லாமல் நீட்டான ஒரு மாடிஃபிகேஷனாக இருக்குது.
இன்டீரியருமே சூப்பராக இருக்கு.
இன்டீரியர் இல்லாமல் சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். ஏசி கூலிங் சில்னஸ் எல்லாமே தரமாக இருக்கும்.
வண்டிக்கு மற்ற நேரத்தில் ஒரு ரேட் இருக்கும், இன்னைக்கு நம்ம offer ரேட்டில் என்ன ரேட் சொல்ல போகிறோம்?
கண்டிப்பாக வீல் கப் எல்லாமே பிளாக்ல அடித்து வண்டிக்கு மேட்சாக ஒரு தரமாக கொண்டு வந்திருக்கும். மார்க்கெட்டில் கண்டிப்பாக நீங்கள் 2 லட்ச ரூபா 2.25 லட்ச ரூபாய்க்கு கீழே இந்த வண்டி எடுக்க முடியாது. வெறும் 1,95,000 ரூபாய்க்கு 2008 ஸ்விஃப்ட் தரேன். அதுவும் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்குது, ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது.
இதுலேயும் கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் எங்கே கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறீங்க.
கண்டிப்பான சின்ன நெகோசியபிள் கண்டிப்பாக பண்ணி தரலாம். எந்த காருக்குமே நம்ம ஜெரேமியா கார்ஸ்ல ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ன்ற பேச்சுக்கு இடம் கிடையாது. எல்லாமே தரமான நெகோசியபிளோட கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம். அடுத்து
ஸ்கோடானாலே எப்படியும் மேக்ஸிமம் ஜெரமியா கார்ஸ் அப்படின்னு ஒரு டேக்லைன் இருந்துருச்சு.
கண்டிப்பாக இன்னைக்குமே ஒரு 3-4 வண்டி நம்மகிட்ட ஸ்கோடால இருக்கும், வேர்ல்ட்ஸ் ஓகன்லேயே இருக்கும். ஏன்னா எப்பவுமே ஜெரேமியா கார்ஸ் வந்து யாரு நிறையா நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாமே வேர்ல்ட்ஸ் ஓகன் லவர்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க. உங்களுக்காகவே நாங்கள் ஒரு அப்டேட் கொடுக்கணுனாலே வேர்ல்ட்ஸ் ஓகன்லேயும் ஸ்கோடாலேயும் வண்டி இல்லாமல் கொடுக்க மாட்டோம். அந்த வரிசையில் இது ஒரு லோ பட்ஜெட், ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் 2003 மாடல் ஸ்கோடா ஆக்டோவியா. வண்டியில் AC, power steering, power window, central lock எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்க. அலாய் வீல் மட்டும் தான் வராது. 2 ஏர் பேக் வந்துடும், எக்ஸ்ட்ரா பின்னாடி ஸ்பாய்லர் வந்துடும். உள்ள சீட் கவர்ஸ்லாம் பாருங்க, கோயாஸ்ல leather seat cover, pure leather. இந்த சீட் கவர் நீங்கள் நம்ம ஊர்லேயே போட முடியாது, கோயம்புத்தூர்ல மட்டும்தான் இந்த சீட் கவர்ஸ் எல்லாமே போட முடியும். முக்கியமாக இது வந்து கம்பெனியில் வர்ற லெதர் சீட் கவர். நம்ம இப்போ வெளியே போய் போடணும்னா கூட இன்னைக்கு 50,000 60,000 இல்லாமல் கண்டிப்பாக அந்த சீட் கவர் போட முடியாது. ஆனால் இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுறது எஃப்சி எல்லாமே கரண்ட் பண்ணி 2026 வரை கரண்டாகவே இருக்குது. இந்த காருக்கு வெறும் 1,28,000 ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நேராக வாங்க, வண்டியை டெஸ்ட் பண்ணி பாருங்க. இன்ஜின் 100க்கு 100% இருக்கும். கண்டிப்பாக ஓட்டி பார்க்குற யாருக்குமே அந்த வண்டி பிடிக்காம இருக்காது. இன்டீரியர், பாடி லைன் எல்லாமே தரமாக இருக்கும். நேராக வாங்க, கண்டிப்பாக இதுலேயும் ஒரு நெகோசியபிள் கண்டிப்பாக வாங்கி தரேன்.
அடுத்து சாண்ட்ரோ பார்க்க போகிறோம்.
அடுத்து சாண்ட்ரோ லோ பட்ஜெட் லவர்ஸ்க்காக ஒரு ஓட்டி பழகணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா 2006 மாடல் சாண்ட்ரோ ஒரு 2003 மாடல் 4 மாடல் கொடுக்குற ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம்.
6 மாடல்னா எஃப்சி இருக்காதே.
எஃப்சி இல்லை, நம்ம எஃப்சி எடுத்தே கொடுக்க போகிறோம் இந்த வண்டிக்கு.
சூப்பர்.
வண்டியில் பாடி அவுட்லைன் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. நீங்கள் பாடியை பார்த்தாலே தெரியும், அப்படியே ஒரிஜினல் பெயிண்ட்.
இந்த வண்டிக்கு நம்ம ஜெரமியா கார்ஸ்ல பட்ஜெட் என்ன சொல்ல போறோம்?
இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் வெறும் 88,000 ரூபா மட்டும் கோட் பண்ண போகிறோம். 88,000 ரூபாய்க்கு நீங்கள் சாண்ட்ரோலாம் 2004 2005க்கு மேலே யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம 2006 1.25 லட்ச ரூபா மார்க்கெட்டில் போகிறத நம்ம எஃப்சி எல்லாமே கரெக்ட் பண்ணி வெறும் 88,000 ரூபா மட்டும் தான் கோட் பண்ணுறோம். நீங்கள் நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள். இன்ஜின் 100க்கு 200% இருக்கும். வண்டியை ஓட்டி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு நெகோசியபிள் வாங்கி தரேன். இதுலேயே
ஃபியட் லினியால 1 இல்ல 2 வண்டி இன்னைக்கு அவைலபிளாக பார்க்க போறோம்.
ரெண்டு வண்டி இருக்குது, டீசலும் இருக்குது, பெட்ரோலும் இருக்குது. இது வந்து diesel variant 2013 model, single ஓனரில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் வண்டி.
diesel variant, ஒரே ஓனர் தான்.
ஆமாம், TN 79 number, Sankarankovil ரெஜிஸ்ட்ரேஷனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்கள், நவாப்பழ கலர்னு சொல்லுவாங்க. அந்த கலரில் நிறைய பேர், நிறைய ஃபேமிலி இந்த கலர் லைக் பண்ணுவாங்க. பாடி அவுட்லைனுமே அந்த அளவுக்கு லீனியாவை பொறுத்தளவுக்கு எப்பயுமே கல் மாதிரி தான் இருக்கும்.
மைலேஜ் எப்படின்னா கிடைக்கும்?
மைலேஜ் 22-23 கிலோமீட்டர் சாலிடாக கிடைக்கும்.
இந்த வண்டிக்கு நம்ம ஜெரமியா கார்ஸோட offer ரேட் என்ன சொல்ல போறோம்?
offer ரேட்டுன்னா வெறும் 1,95,000 ரூபா. ஆல்ரெடி போன இதில் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, 2,45,000 ரூபா போட்டு offer போட்டிருப்போம். இப்போ இமிடியேட்டாக அதில் 50,000 ரூபா நம்ம லெஸ் பண்ணி வெறும் 1,95,000 ரூபாய்க்கு 2013 மாடல் ஃபியட் லீனியா டீசல் கொடுக்குறோம்.
நான் கூட 2 ரூபா இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சேன் எக்ஸ்பெக்ட். அப்போ ஒரு 1.80 அந்த மாதிரி சொல்லுவீங்க அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பரவாயில்ல, அதை விட ரேட்டை அடிச்சு உடச்சிருக்கீங்க.
கண்டிப்பாக.
அடுத்து வந்து ரெண்டு நானோ அப்டேட்ல இருக்கு.
ஆமாம்,
இந்த ரெண்டு நானோ பத்தியும் அப்படியே வந்து பார்க்க போறோம்.
ரெண்டுமே வந்து ஓட்டி பழகுறவங்களுக்கு உண்டான காருன்னே சொல்லலாம். இது 2012 மாடல் தான், அதுவும் 2012 மாடல் தான். இது தேர்ட் ஓனர், அது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதில் என்னன்னா இது வந்து ஏசி கூலிங் எல்லாமே பக்காவாக இருக்கும். ஒரு ஃபேமிலியில் ஓட்டின காரு தரமான கண்டிஷனில் இருக்கும். இது ஒரு டிரைவிங் ஸ்கூல் பர்பஸ்க்கு ஓட்டின கார். இப்போயுமே அந்த டிரைவிங் ஸ்கூலோ அந்த ரெண்டு சைடுமே கிளச்சு பிரேக் வந்துடும். நீங்கள் ஓட்டி பழகணும்னு நினைக்கிறவங்க அப்படியே நீங்கள் லைவாக காட்டினீங்கன்னா தெரியும்.
உள்ள வாங்க அப்படி. ஸோ இந்த பக்கமே இருக்கும்.
ஆமாம், ரெண்டு சைடுமே கிளச்சு பிரேக் இருக்கும். ஓட்டி பழகுறவங்களுக்கு ஒரு தரமான காரு.
இல்லை இப்போ இன்னொன்று என்ன நினைப்பாங்கன்னா, இது ஆல்ரெடி ஓட்டி படிச்சவங்கும்போது அப்போ இன்ஜின் கியர் பாக்ஸ்லாம் கொஞ்சம் இதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. அந்த மாதிரி இருக்குமா?
டிரைவிங் ஸ்கூலில் இருக்கும்போது மெயின்டெனன்ஸ் பண்ணாமல் அவங்க யாருக்குமே ஓட்டி காட்ட முடியாது.
வெளியே இது பண்ண முடியாது. கண்டிப்பா கண்டிப்பா எல்லாமே.
அதனால அவங்க ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் பண்ணாதான் பண்ண முடியும். முக்கியமாக நேம் ட்ரான்ஸ்ஃபர் கம்பல்சரி. ரெண்டு காருமே இன்ஜின் வைஸ் தரமாக இருக்கும். நீங்கள் ஓட்டி பழகுறதுக்கு ரெண்டுமே.
இந்த வண்டியோட இன்டீரியர் அப்படி பார்த்தலாமா?
ஆமாம், இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்துக்கலாம்.
உள்ள பாருங்க, இந்த வண்டியோட உள்ள இன்டீரியர்லாம் சூப்பராகவே இருக்கு. இந்த வண்டிக்கும் அந்த வண்டிக்கும் என்ன ரேட்னா சொல்ல போறோம்?
ஆனால் இது 2012 மாடல், 62,000 ரூபா மட்டும் கோட் பண்ண போகிறோம்.
இது
அதுவும் 2012 மாடல் தான். அது உங்களுக்கு சின்ன சின்ன ரஸ்ட் ஒர்க்கு மட்டும் இருக்கிறதுனால அது ரொம்ப கம்மி பண்ணி வெறும் 54,000 ரூபாய்க்கு அந்த காரை கொடுத்துடலாம்.
ஒரு ரெண்டு வண்டியுமே சேர்த்து ஒரு லட்சம் 1 லட்சத்தி அந்த ரேஞ்சுக்குள்ள தான் இருக்கும்.
1 லட்ச ரூபாய்க்கு உள்ளதான் வரும். நீங்கள் நெகோசியபிள் பண்ணி பேசும்போது 1 லட்ச ரூபாய்க்கு உள்ளதான் வரும் ரெண்டு காரும் சேர்த்து. அந்த அளவுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் தான் நம்ம ஜெரேமியா கார்ஸை கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்ததாக இதுவுமே ஒரு offer ப்ரைஸ் தான்.
எஸ்டிலோ
2007 மாடல் ஜென் எஸ்டிலோ, ஆல்ரெடி 1,35,000 ரூபா அந்த வண்டி உங்களுக்காக போட்டு கொடுத்துருந்தோம். இது ஒரு VXI variant, AC, power steering, power window, central lock எல்லா ஆப்ஷனுமே வந்துடும்.
இது கலர் வந்து அந்த பிங்க் கலர்ல இருக்கு.
பிங்க். ஆமாம், வண்டியோட பாடி லைனு, இன்ஜின் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
இப்போ பெஸ்ட் ரேட் சொல்லியிருக்கோம். அப்படி என்ன பெஸ்ட் ரேட் சொல்லுங்க. நாங்க பெஸ்ட் ரேட்டா இல்லையான்னு நாங்க சொல்றோம், சொல்லுங்க.
வெறும் 95,000 ரூபாய்க்கு இந்த காரை உங்களுக்காக கொடுக்க போகிறோம்.
வெறும் 95,000.
95,000 ரூபாய்க்கு ஜென் எஸ்டியில் நீங்கள் எந்த மார்க்கெட்லனாலும் போய் கேளுங்க. அதுவும் FC 27 வரை கரண்டாக இருக்குது. ரெண்டே ஓனர் தான், FC 27 வரை கரண்டாக இருக்குது. வெறும் 95,000 ரூபாய்க்கு எங்கேயுமே கொடுக்க முடியாத ஒரு தரமான ப்ரைஸ் தான். நீங்கள் நேராக வாங்க, இதுலேயும் ஒரு சின்ன விஷயமும் கண்டிப்பாக வாங்கி தரேன்.
சூப்பர். அடுத்த வண்டினா
அடுத்தது Toyota Corolla.
போடலாம். Petrol or diesel?
Toyota Corolla petrol.
Petrol வண்டி.
Toyota Corolla பெட்ரோல்னு லக்ஸரியாக ஓட்டுறவங்க தான் ஓட்ட முடியும் அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. நம்ம எப்பவும் கொடுக்குற மாதிரி லோ பட்ஜெட்டில் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாரும் ஓட்டுற மாதிரியான பட்ஜெட்டில் வெறும் 1,28,000 ரூபா பட்ஜெட்டில் ஒரு டொயோட்டா கொரோலா. நீங்கள் மார்க்கெட் வெறும் 1,28,000 ரூபாய்க்கு மார்க்கெட்டில் எங்கேனாலும் விசாரிங்க.
வெறும் 1.28.
2003 மாடல், 2026 வரை FC கரண்டாக இருக்குது. வண்டி தேர்ட் ஓனர் கண்டிஷனில் air bag, ABS, alloy wheels எல்லா ஆப்ஷனும் வந்துடும். இன்டீரியர் எல்லாமே பாருங்கள். அந்த டைம்லேயே ஒரு கிளாஸியான லுக்கில் கொடுத்துருப்பாங்க. இந்த காருக்கு வெறும் 1,28,000 ரூபா மட்டும் நம்ம ஜெரமியா கார்ஸ் கோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் நேராக வாங்க, வண்டியை டெஸ்ட் பண்ணி பாருங்க. கம்பல்சரி உங்களுக்கு பிடிக்கும். இதுலேயும் ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி தரேன்.
அடுத்து வெயிட் பண்ணிட்டு இருந்த வெஹிக்கிள் அடுத்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்த வெஹிக்கிள்
7 சீட்டர், 7 சீட்டரில் பொலிரோ.
பொலிரோ.
ஆமாம், 7 சீட்டர்னாலே பயங்கர என்கொயரி போயிட்டுருக்கு. அதில் பொலிரோ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கால் பண்ணி கேட்டுட்டு இருந்தீங்க. லாங்ல இருந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. உங்களுக்காக மிஸ் பண்ணாமல் இந்த வண்டியை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. 2013 மாடல் ZLX variant, அதுவும் எல்லாருக்கும் ஃபேவரட் கலரான ஒயிட் கலரில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வண்டியோட body outline, engine, AC, suspension, tyre எல்லாமே நல்லாயிருக்கும். நீங்கள் இதில் எடுத்து ஒரு ரூபா கூட ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்காது. வண்டியில் இன்டீரியர் சீட் கவர்ஸு எல்லாமே தரமாக இருக்கும்.
பேக் சைடு காமிச்சிருங்கய்யா. Back top upholstery, rear wiper.
ZLX இருக்கிறதுலே டாப் எண்ட் வேரியன்ட் தான் வரும்.
இன்னைக்கு ரொம்ப டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி சொல்லியிருக்கோம். ரேட்டே அதுக்கு ஏற்ற மாதிரி கம்மியாக சொல்ல போறீங்க.
கண்டிப்பாக கம்பல்சரி
சொல்லிடல. என்ன பெஸ்ட் ரேட் கொடுக்க போறோம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு?
நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வெறும் 4,55,000 ரூபாய்க்கு ஒரு பொலிரோ ZLX 2013 model 4,55,000 ரூபா. மார்க்கெட்டில் நீங்கள் எங்கேனாலும் விசாரிச்சுட்டே வாங்க. 12 மாடல் 11 மாடல் கூட கிடைக்காது இந்த ப்ரைஸில். அதுவும் ஒரு டாப் அண்ட் ஒயிட் கலரில் வெறும் 4,55,000 ரூபா தான் கோட் பண்ணியிருக்கேன். நேராக வாங்க, இதுலேயும் கண்டிப்பாக நெகோசியேட் பண்ணி வாங்கி தரேன்.
அடுத்த வண்டி வால்க்ஸ்வாகன்.
போலோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் வோல்க்ஸ்வாகன் லவ்வர்ஸ், போலோ லவ்வர்ஸ்க்காகவே எடுத்துகிட்டு வந்தாச்சு.
நம்ம எப்படியும் ஓகே சூப்பர்,
2010 தேர்ட் ஓனரில் ஒரு comfort line, AC, power steering, power window, central lock எல்லா ஆப்ஷன் வித் ரிமோட் கீயோட வந்துடும். வண்டியில் டயர் பாயிண்ட் ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர் போட்டிருக்காங்க. பேக் ரெண்டு ஒரு 80% இருக்கும். வண்டியோட இன்டீரியர் எல்லாமே பாருங்கள்.
அருமையா இருக்கு இன்டீரியர்லாம்.
நல்ல லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருப்பாங்க. நல்ல ஒரு ஆடியோ சிஸ்டம் வந்திருக்கும். ஏசி கூலிங் எல்லாமே பக்காவாக இருக்கும்.
ரேட் என்ன சொல்ல போகிறோம்?
நான் இதுக்கு 2,22,000 ரூபா மட்டும் கோட் பண்ணுறோம். கஸ்டமர் ஆல்ரெடி 2.5 லட்ச ரூபாய்க்கு போகுமா சேல் பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. நம்ம அவ்வளோலாம் போகாதுன்னு அவங்களை ஆல்ரெடி கன்வின்ஸ் பண்ணிட்டோம். 2,22,000 மட்டும் கோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் நேராக வாங்க, இதுலேயும் கஸ்டமர்கிட்ட பேசி ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் வாங்கி தரேன்.
சூப்பர். அடுத்து பார்க்குற வண்டி இண்டிகோ.
டாடா இண்டிகோ லோ பட்ஜெட்டில் இதுவும் ஒரு offer ப்ரைஸாக தான் இன்றைக்கி போட போகிறோம். 2009 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே முடிஞ்ச கண்டிஷனில் இருக்குது. நம்ம எடுக்கணும்னா கூட எடுத்தே கொடுத்துடலாம்.
இது டிடி இன்ஜின் வந்துடும்ல.
டிடி இன்ஜின், CR4 sensor கிடையாது, டிடி இன்ஜின். வண்டியோட பாடி அவுட்லைன் நல்லாயிருக்கும், இன்ஜின் சூப்பராக இருக்கும். முக்கியமாக ஆயில் ஸ்மோக் அடிக்காது. உங்களுக்கு இன்டீரியர் கிளீனிங், வாட்டர் வாஷ் எல்லாமே நம்ம டெலிவரி பண்ணும்போது எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கும். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இந்த வண்டியுமே நம்ம பண்ணி கொடுத்துடலாம். வண்டியில் டயர் பாயிண்ட் நல்லாயிருக்கும், இன்ஜின் நல்லாயிருக்கும்.
ரேட்டு?
வெறும் 95,000 ரூபாய்க்கு இந்த காரையும் கொடுக்க போகிறோம். வெறும் 95,000 ரூபாய்க்கு 2009 மாடல் இண்டிகோ. ஆல்ரெடி 1,30,000 உங்களுக்கு கோட் பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம ஆஃபரில் வெறும் 95,000 ரூபா தான். நேராக வாங்க, அதையுமே நெகோசியபிள் பண்ணி வாங்கி தரேன்.
அடுத்த வண்டி Dzire.
அடுத்து ஸ்விஃப்ட் டிசைர் 2015 மாடல், செகண்ட் ஓனரில். வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்கள், தரமான கண்டிஷனில் இருக்கும். AC, power steering, power window, central lock எல்லாமே working condition.
Parking sensor, reverse camera,
ஆமாம்,
இன்டீரியர் அருமையாக இருக்கும். இன்டீரியர் எக்ஸ்ட்ரா எல்லாமே.
சீட் கவர்ஸ் எல்லாமே தரமாக இருக்கும். வண்டியில் டயர் பாயிண்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் எடுத்து ஒரு ரூபா கூட ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்காது இந்த கார்லாம்.
இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்கா?
இன்சூரன்ஸ் போட்டே கொடுத்துடலாம்
ஓகே, அதான் கேட்டேன். இன்சூரன்ஸ் இருந்துச்சுன்னா நாங்கள் அதை வச்சு உங்களை லாக் பண்ணலான்னு பார்த்தோம். அப்போ இன்சூரன்ஸ் இருக்கலாங்க, எங்களுக்கு செலவு இல்லைன்னு கேட்கலான்னு பார்த்தோம்.
கண்டிப்பாக. இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டே கொடுத்துருவோம் நம்ம ஜெரேமியா கார்ஸில்.
இப்போ ரேட்டு?
இந்த காருக்கு வெறும் 5,15,000 மட்டும் கோட் பண்ணுறோம். 5,15,000ன்றது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் நேராக வாங்க, வண்டியை நெகோசியபிள் பண்ணி எவ்வளோ ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் வாங்கணுமோ கண்டிப்பாக வாங்கி தரேன். டீசல் வேரியண்ட்டாக இருக்க போய் தான் இந்த ரேஞ்ச் வருது. நீங்கள் நேராக வந்து வண்டியை டெஸ்ட் பண்ணி பாருங்கள், ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி தரேன்.
குவான்டோ
குவான்டோ 7 seater 2014 model, third ஓனரில் C8 top end variant.
C8
அதாவது அலாய்வில், ஏபிஎஸ், ஏர் பேக்ஸ் எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். வண்டியோட பாடி அவுட்லைன் எல்லாமே லைவாக பாருங்கள். டீசலில் ஒரு 18 கிலோமீட்டர் சாலிடாக மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு 7 seater.
உள்ள அப்படி பாருங்க.
5 வீலுமே உங்களுக்கு இது அலாய் வீல் வந்துடும்.
AC, power steering, power window, air
ஆமாம், ஏசி கூலிங் எல்லாமே தரமாக இருக்கும். ஏர் பேக்ஸ் வந்துடும். இன்ஜின் சூப்பராக இருக்கும். டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு 50 to 60% தான் இருக்கும்.
ரேட்டு?
ஆல்ரெடி உங்களுக்கு நம்ம போன வீடியோவில் போட்டிருந்தது 3.25 லட்ச ரூபா போட்டு offer போட்டிருந்தோம். இந்த டைம் நம்ம 2,80,000 ரூபாய்க்கு இந்த மகேந்திரா குவான்டோவை கொடுக்க போகிறோம். 2,80,000 ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேராக வாங்க, வண்டியை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இதுலேயும் கம்பல்சரி நல்ல நெகோசியல் பண்ணி வாங்கி தரேன்.
அடுத்த வண்டி ஹோண்டா அமேஸு.
அமேஸ் 25 கிலோமீட்டர் மைலேஜ் தரக்கூடிய ஒரு டீசல் செடான் கார்னே சொல்லலாம். ஹோண்டா கம்பெனியை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. மெயின்டனன்ஸே இல்லாத ஒரு தரமான கம்பெனி தான். வண்டியோட பாடி அவுட்லைன்லாம் பாருங்கள். 2017 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டிக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் கம்பல்சரியாக பண்ணி தான் கொடுப்போம். வண்டியோட body line, engine, AC, suspension எல்லாமே சூப்பராக இருக்கும்.
உள்ள சீட் கவர்ஸ் எல்லாமே பாருங்கள், நல்ல பிராண்டடான சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க.
AC power steering power window வந்துடும்.
ஆமாம், ஏசி கூலிங் எல்லாம் தரமாக இருக்கும்.
ரேட் என்ன சொல்ல போகிறோம்? எப்பவும் போல் கம்மியாக தான் சொல்லணும். ஏன்னா போன டைம் இந்த வண்டி போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். இப்போ கண்டிப்பாக நெகோஷியபிள் பண்ணி.
கண்டிப்பாக போட்டிருந்தோம். 5.25 லட்ச ரூபா போட்டு 5 லட்ச ரூபா வரைக்கும் கோட் பண்ணி இந்த டைம் 4,45,000 ரூபாய்க்கு ஒரு 17 மாடல் ஹோண்டா அமேஸ். நீங்கள் மார்க்கெட்டில் எங்கேனாலும் விசாரிச்சுட்டே வாங்க. 17லாம் 4.5 லட்ச ரூபாய்க்குலாம் கிடைக்கவே கிடைக்காது. 5.25 5.5 லட்ச ரூபாய்க்கு கீழே எங்கேயுமே இருக்காது. வெறும் 4,45,000 ரூபாய்க்கு ஒரு 17 டீசல் அமேஸ் கொடுக்குறோம். நேராக வாங்க, அதுலேயும் கண்டிப்பாக நெகோசியேட் பண்ணி வாங்கி தரோம்.
அடுத்து Vento
Vento Black automatic 2015 model, third owner கண்டிஷனில் ஒரு ஆட்டோமேட்டிக் கார் இது வந்து.
நியூ ஒன் சும்மா ஜம்முன்னு வந்திருக்கு
ஆமாம், வண்டியோட பாடி அவுட்லைன், இன்ஜின், ஏசி எல்லாமே தரமாக இருக்கும். TN 69 நம்பரில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
வண்டி. டிக்கி ஸ்பேஸோட வந்துடும்.
ஆமாம், அலாய் வீல்ஸு, ABS, airbag எல்லா ஆப்ஷனும் வந்துடும்.
ஆட்டோமேட்டிக் முக்கியமாக.
Automatic car, diesel Automatic.
டீசலா பெட்ரோலா? diesel.
ஆட்டோமேட்டிக்கை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு மேக்ஸிமம் பெட்ரோலில் போச்சுன்னா மைலேஜ் கம்மியாக இருக்கும்.
ஸோ இதில் டீசல்.
அதனால் டீசல் வேரியன்ட்னா தான் உங்களுக்கு மைலேஜ் ஓரளவு ஈக்குவல் பண்ண முடியும்.
ஓகே, இப்போ இந்த வண்டிக்கு நம்ம என்ன ரேட்னா கோட் பண்ண போகிறோம்?
இதுக்கு நம்ம ஆல்ரெடி 3,95,000 ரூபா நம்ம கஸ்டமர் கோட் பண்ண சொல்லி நம்மகிட்ட விட்டுருந்தாங்க.
ஓகே,
ஆனால் நம்ம அவங்ககிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி இப்போ வெறும் 3,45,000 ரூபா மட்டும் கோட் பண்ணுறோம். அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. 15 வென்டோ ஆட்டோமேட்டிக் 3,45,000 ரூபா மட்டும்.
அதுவும் பல பலன்னு நிற்கி வண்டி, சும்மா குவாலிட்டியா.
ஆமாம், உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும் நம்ம கார்ஸ் எல்லாமே எப்படி இருக்கோ அப்படி ஆஸ் it is கண்டிஷனில் இருக்கும். மற்ற கார்ஸ் மாதிரி பாலிஷ்லாம் கிடையாது. இருக்கிற கண்டிஷனே அந்த அளவுக்கு இருக்க போய் தான் உங்களுக்கு அந்த அளவுக்கு தரமாக இருக்குது. அடுத்ததாக 2008 மாடல் Hyundai i10. i10ல ஒரு sports variant, top end variant, sports டைப்பில்.
i10 நிறைய பேர் கேட்கறது.
வண்டியோட பாடி அவுட்லைன், இன்ஜின் எல்லாமே தரமாக இருக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஒரிஜினல் பெயின்லேயே இருக்கும்.
மாடல் என்ன சொன்னீங்கன்னா?
ரீப்ளேஸ்மெண்ட் 2008 மாடல், 29 வரை ரெக்கார்டு கரண்டாக இருக்குது. செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள்.
ஏசி பவர் ஸ்டீரிங், 4 விண்டோவுமே பவர் விண்டோ,
4 விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். பேக் வைப்பர் வந்துடும்.
டச்சு செட்லாம் போட்டிருக்காங்க.
ஆமாம்,
இந்த வண்டிக்கு ரேட்டு என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க? நீங்கள் பண்ணுறீங்களா, கஸ்டமர் பண்ணுறாங்களா?
ஏசி கூலிங் எல்லாமே தரமாக இருக்கும். நம்ம கஸ்டமர் இந்த வண்டிக்கு நம்மகிட்ட கொண்டு வந்து விடும்போதே அவர் இதை சேல் பண்ண மனசு இல்லாமல் தான் கொண்டு வந்தார். ஏன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. அவர் 7 சீட்டர் அப்டேட் பண்ணுற ஒரு ரீசனால தான் இந்த காரை கொடுக்குறாரு. 2,15,000 ரூபா கோட் பண்ணியிருக்காரு. நீங்கள் நேராக வாங்க, அவர்கிட்ட பேசி எவ்வளோ தூரம் நெகோசியபிள் பண்ணணுமோ கண்டிப்பாக நான் பண்ணி வாங்கி தரேன். வண்டி குவாலிட்டி தரமான குவாலிட்டியாக இருக்கும். வண்டியோட குவாலிட்டிக்கு தான் காஸ்ட்டு, அந்த அளவுக்கு தரமான குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் நேராக வாங்க, கண்டிப்பாக ப்ரைஸை குறைச்சி வாங்கி தரேன். அடுத்ததாக ஃபியட் லீனியா பெட்ரோலில் ஒரு டாப் எண்டு வேரியண்ட்டு, 2009 மாடல், லோ பட்ஜெட்டில் ஒரு டாப் கார்.
அடுத்து லினியா, இது பெட்ரோல் வண்டி, டாப் எண்டு, எல்லா வீலுமே அலாயில் வந்துடும்.
அலாய்வில் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக் வந்துடும். 2009 தேர்ட் ஓனர் கண்டிஷனில் கோல்டன் காரு. வண்டி தரமாக இருக்கும். இன்ஜின்லாம், இன்ஜின் சஸ்பென்ஷன் எல்லாமே நீட்டாக இருக்கும். உள்ள சீட் கவர்ஸ் எல்லாமே பாருங்கள்.
AC, power steering, power window, air bag எல்லாமே வந்துடுது.
ஏர் பேக், ஏபிஎஸ், அலாய்வில் எல்லா ஆப்ஷனும் வந்துடும். பாடி அவுட்லைனுமே நீட் கண்டிஷனில் தான் இருக்கும்.
லோ பட்ஜெட்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க, லோ பட்ஜெட்ல சொல்லுங்க.
கண்டிப்பாக வெறும் 1,18,000 ரூபாய்க்கு இந்த காரை கொடுக்க போகிறோம். ஃபியட் லீனியா 1,18,000 ரூபாய்க்கு அலாய்வில் ஏபிஎஸ் ஏர் பேக்கோட சேர்த்தே வந்துடும் உங்களுக்கு.
இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பா இதுலேயே நெகோசியபிள் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக நெகோசியபிள் தான். ஜெரேமியா கார்ஸ்னாலே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ன்ற பேச்சுக்கு இடம் கிடையாது.
அடுத்து ஸ்கார்பியோ.
ஸ்கார்பியோ 2002 மாடல். ஆனால் பார்க்க உங்களுக்கு 2002 மாதிரியே இருக்காது. பம்பரு, கொடி போஸ்ட்டு எல்லாமே போட்டு ரெண்டு நியூ ஹெட்லைட்ஸ் போட்டு வண்டியோட பாடி அவுட்லைன்லாம் பாருங்கள். நாலுமே அலாய்வீல் வந்துடும். பலூன் டயர் போட்டிருக்காங்க. தரமாக இருக்கும் வண்டி. இன்ஜின் வைஸும் தரமாக இருக்கும். 2002 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்ச கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டே கொடுத்துடலாம். எல்லாமே ஃபார்வர்ட் சீட்ஸ் போட்டாங்க. ஓல்டு மாடல் மாதிரி இல்லாமல் லேட்டஸ்ட் மாடல் மாதிரி ஃபார்வர்ட் சீட்ஸ் வந்துடும்.
அதனால தேர்ட் ரோ சீட்ல பெரியவங்களுமே உட்காந்துக்கலாம்.
கண்டிப்பாக roof AC, power steering, power window எல்லா ஆப்ஷனுமே வந்துடும்.
ரேட்டு மற்ற நேரம் இல்லாமல் இந்த டைம் ஒரு பெஸ்ட் ரேட்டாக சொல்லுங்கண்ணா.
ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புது டயர் எடுத்து போட்டிருக்காங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா பம்பரு எல்லா ஃபிட்டிங்குமே வந்துடுது. இந்த காருக்கு வெறும் 1,45,000 ரூபா. நீங்கள் ஸ்கார்பியோ 1,45,000 ரூபாய்க்கு எந்த மார்க்கெட்லனாலும் போய் விசாரிச்சுட்டு வாங்க.
ஸ்கார்பியோ.
எங்கே அதுவும் 4 அலாய் வீல்ஸுக்கே ஒரு காசு சொல்லுவாங்க நீங்கள் எந்த மார்க்கெட் போனாலும். ஆனால் நம்ம ஜெரேமியா கார்ஸ் நம்ம எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ஒரே மாதிரி காசு தான் கொடுக்குறோம். அதனால் வெறும் 1,45,000 ரூபா கோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள். இதையுமே குறைச்சி பெஸ்ட்டாக வாங்கி தரேன்.
அடுத்து குவாலிஸ் பார்க்குறோம்.
குவாலிஸ் 2001 மாடல், 7 சீட்டர், லோ பட்ஜெட்டில் கொடுக்க போகிறோம். ரெக்கார்டு 27 வரை கரண்டாக இருக்குது.
சின்ன சின்ன டிங்கர் ஒர்க் மேலே இருக்கு.
ஆமாம், சின்ன சின்ன டிங்கர் ஒர்க்ஸ் இருக்குது. வண்டி பாடி லைன் இன்ஜின் சூப்பராக இருக்கும். டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லாயிருக்கும். TN 63 நம்பரில், காரைக்குடி நம்பரில் வந்தது. இன்டீரியர் எல்லாமே பாருங்கள்.
இதுவுமே ஃப்ரண்ட் ஃபார்வர்டிங் சீட்டு தான்.
ஆமாம், குவாலிஸ் இன்ஜினை பொறுத்த டொயோட்டா இன்ஜின் தரமாக இருக்கும் எப்போவுமே.
இப்போ ரேட் என்ன சொல்ல போகிறோம்? பெஸ்ட் ரேட்டாக இருக்கணும், நம்ம மக்களுக்கு ஏற்ற ரேட்டாக இருக்கணும், வாங்குற மாதிரி இருக்கணும்.
ஆனால் வெறும் 1,62,000 ரூபாய்க்கு ஒரு குவாலிஸ் தரேன். நீங்கள் தென்காசி மார்க்கெட்டாக இருக்கட்டும், ராஜபாளையம் மார்க்கெட்டாக இருக்கட்டும், விருதுநகர், மதுரை, திருச்சி, சென்னை வரை விசாரிங்க. 1,62,000 ரூபாய்க்கு எந்த டீலருமே குவாலிஸ் கொடுக்க மாட்டான். ஆனால் நம்ம ஜெரேமியா கார்ஸ் வெறும் 1,62,000 ரூபாய் கோட் பண்ணியிருக்கேன். இன்னும் நேராக வந்தீங்கன்னா நெகோசியபிள் பண்ணி வாங்கி தரேன்.
அடுத்து ஒரு லோ பட்ஜெட்.
லோ பட்ஜெட் ஓட்டி பழகிறவங்களுக்கு உண்டான மாருதி கார் 2004க்கு 5 மாடல், 2025 ஏர் எண்டு வர எஃப்சி கரண்டாக இருக்குது. வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்கள். ஓட்டி பழகிறவங்களுக்கு லோ பட்ஜெட், ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் கொடுக்க போகிறோம்.
கம்
வெறும் 66,000 ரூபா தான் அந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கோம்.
இந்த வீல் டைப்பே வித்தியாசமாக இருக்கு.
ஆமாம், அது ஓல்டு மாடலில் வர்ற மாதிரி ஆல்டர் பண்ணி போட்டிருக்காங்க.
ஒரு வித்தியாசமான டிசைனாக இருக்கு.
ஆமாம்,
உள்ள இன்டீரியர் பாருங்க.
ரேட்டு 800னா எப்படியும் ஜெரமியா கார்ஸில் பெஸ்ட் ரேட்டாக இருக்கும்னு தெரியும், பெஸ்ட்டாக சொல்லணும்.
கண்டிப்பாக அதான் 2005 மாடல்.
ஓகே
மார்க்கெட்டில் உங்களுக்கு 90,000 ரூபா 95,000 ரூபாய்க்கு குறைஞ்சி யாரும் சொல்ல மாட்டாங்க.
ஓகே,
நம்ம ஜெரமியா கார்ஸ் ஓட்டி பழகுறதுக்கு ஏற்ற மாதிரி வெறும் ஒரு 66,000 ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்கோம். எஃப்சி கரண்டாக இருக்கிற கண்டிஷனில் நேராக வாங்க.
அதுவும்
இதுலேயும் ஒரு சின்ன நெகோசியபிள் கண்டிப்பாக வாங்கித்தாங்க.
இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்த்த எந்த வண்டிகள் வேணும்னாலும் நீங்கள் ஜெரமியா கார்ஸை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் அதே மாதிரி இந்த லோ பட்ஜெட்னு வரும்போது ஃபைனான்ஸ் நிறைய பேர் வந்து கேட்பாங்க.
கண்டிப்பாக
மேக்ஸிமம் நீங்கள் சொல்கிற ப்ரைஸே இன்னைக்கு வந்து வீடியோலேயே ஒரு 1.5 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே மேக்ஸிமம் கார்ஸ் எல்லாமே இன்னைக்கு அவைலபிளாக இருந்தது.
நிறைய வண்டிகள். ஆமாம்,
அண்ட் ஃபைனான்ஸ்னு வரும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன வண்டிகள் கண்டிப்பாக ஃபைனான்ஸ் கேட்டாங்கன்னா ஃபைனான்ஸ் எப்படி பண்ண?
கண்டிப்பாக நம்ம லோக்கல் கஸ்டமராக இருந்தால் நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம் ஃபைனான்ஸ் எல்லாமே ப்ரைவேட்டில்.
ஓகே.
வெளியூராக இருக்கும்போது அவங்க அவங்க ஊரில் அரேஞ்ச் பண்ணிட்டு வராங்க. அதுக்குண்டான ஹெல்ப் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம் எந்தெந்த ஊர். ஏன்னா மேக்ஸிமம் நமக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே கான்டாக்ட் இருக்கிறதுனால அந்தந்த ஊரில் யார் ஃபைனான்சியர் இருக்காங்களோ அப்படி பேசி ப்ரைவேட்டில் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கும். முடியாத பட்சம் ஒன்று ரெண்டு மட்டும் அவங்க அரேஞ்ச் பண்ணிட்டு வர்ற மாதிரி இருக்கும். மற்றபடி
அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா ரெஸ்பான்ஸ். நம்ம சேனலில் வீடியோ போட்டால் ரெஸ்பான்ஸ் மேக்ஸிமம் வந்து ஒரு சில எல்லா வண்டிகளுக்குமே மேக்ஸிமம் வந்து குயிக் ரெஸ்பான்ஸ் கொடுக்கறது உங்கள் ஷோரூம் சொல்லலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம இப்போ கூட வீடியோ எடுக்கும்போது கூட என் ஃபோனை பையன்கிட்ட கொடுத்து ஒரு ஃபோனு வந்தாலும் எல்லா ஃபோனையும் அட்டன் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்டு தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்.
ஸோ அது சூப்பர்ண்ணா. இதே மாதிரி தொடர்ந்து லோ பட்ஜெட்ல நிறைய வண்டிகள் எடுங்க.
கண்டிப்பாக
ஏன்னா எல்லாருமே கேட்கறதே லோ பட்ஜெட்ல நமக்குன்னு ஒரு ஃபேமிலிக்கான ஒரு கார் வேணும்னு சொல்லி தேடிட்டு இருப்பீங்க. உங்களுடைய கார் கனவை நனவாக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஜெரமியா கார்ஸ் வாங்க, வந்து விசிட் பண்ணுங்க, வண்டியெல்லாம் செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. ஏன் நீங்க கூடுதலாக மெக்கானிக்கனாலும் கூட்டு வந்து தாராளமாக செக் பண்ணி அந்த எடுத்துக்கோங்க.
செக் பண்ணி எடுத்துக்கோம்.
இந்த மாதிரி நிறைய வண்டிகளுக்கு நம்மளோட யூடியூப் சேனல், ஃபேஸ்புக் பேஜை மறக்காம வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜெரமியா கார்ஸோட அடுத்த அப்டேட் எப்போ எதிர்பார்க்கலாம் ப்ரோ?
கண்டிப்பாக ஒரு 15 நாள் 20 நாள் அடுத்த அப்டேட் கொடுத்துருவோம்.
போன அப்டேட்டும் பார்த்தீங்க அப்படின்னா தரமாக ஒரு யார்டில் விட்டு தான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-12 வண்டி பக்கம் வந்து போட்டிருந்தோம்.
ஆமாம், இருக்கு.
மேக்ஸிமம் வண்டி எல்லாமே கிளியர் ஆயிருச்சு. அதனால தான் திரும்ப இந்த பிரம்மாண்டமாக ரிவ்யூ பண்ணணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அதனால இந்த டைம் நிறைய வண்டிகள் ஹெச்பேக், ஷிடன் இந்த மாதிரி எல்லா டைப் ஆஃப் காருமே இந்த ஒரே இடத்துல நிப்பாட்டி எடுத்திருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக நம்ம இவ்வளோ டீட்டெயிலாக கொண்டாந்து எக்ஸ்பிளைனாக காட்ட காரணமே வந்து நீங்கள் தான். ஸோ அதனால மறக்காம லைக் பண்ண தட்டி விட மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு தரமான ரிவ்யூ சந்திப்போம். நன்றி.